அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான தோசை பேட்டர் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இந்த தோசை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். weightloss செய்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து செஞ்சு சாப்பிடுங்க, நல்ல weightloss ஆகும். நான் வந்து அரிசி ஊற போகும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ வந்து நான் மெஷர்மெண்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கப் வந்து ராகி, ஒரு கப் கம்பு, முக்கால் கப் வந்து உளுந்து எடுத்துக்கேன், ஒரு கப் இட்லி அரிசி, கொஞ்சமாக வெந்தயம். நல்லா இதை அலசிட்டு நல்லா ஒரு ஒரு நாலு மணி நேரம் வந்து ஊற வச்சிட்டேன். இப்போ வந்து நான் மிக்ஸி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். அரைக்கும் போது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து வெள்ளை அவல் வந்து எடுத்திருக்கேன். அதை போட்டு அரைச்சேன்னா நல்லா வந்து சாஃப்டாக வரும் தோசை. இப்போ அரைச்ச மாவை வந்து உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுட்டேன். இப்போ வந்து நைட்டுக்காக வந்து நம்ம பார்க்கலாம். நல்லா வந்து மாவு வந்து உப்பி வரும். இது வந்து நல்லா உப்பி மாவு வந்து உப்புலனா கூட தோசை போட்டாலும் நல்லா வந்து சாஃப்டாக வரும். இது வந்து நம்மளுக்கு அந்த ஃபார்மட்டேஷன் ஆகணும்னு வந்து அவசியம் கிடையாது. இப்போ வந்து நைட்டுக்காக வந்து தோசை போடுறேன். கல் நல்லா சூடான அப்புறமா நீங்கள் எப்பவுமே போகிற மாதிரி தோசை போட்டிங்கனாலே போதும். நீங்கள் இதை பார்க்கும்போதே தெரியும், அவ்வளோ நல்லா கிரிப்ஸியாக நல்லா டேஸ்ட்டாக வந்து ரெடி ஆயிடுச்சு தோசை. இதை வந்து பசங்களுக்கு கூட கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.